வேதம் சொல்லுகிறது, கொடுக்கிறது நன்மை. எதை கொடுப்பது நீதான் அறிய வேண்டும். கொடுப்பது நன்மை. நான் எதை கொடுக்க வேண்டும்? என்னிடத்தில் இருக்கிறவைகளில் கொஞ்சத்தை கொடுக்க வேண்டுமா? என்னிடத்தில் இருக்கிறவைகளை கொடுக்க வேண்டுமா? இந்த கேள்விக்குள்ளாக நீங்களும் நானும் கடந்து போக வேண்டும். அல்லேலூயா. ஆனால் ஒருவன் நித்திய ஜீவனுக்காக கடந்து வந்த போது அவனிடத்தில் எம்பெருமான் சொன்னார், கற்பனைகளை கைக்கொள். அவன் சொன்னான், என்னவென்று கேட்டான். அப்போது யாஷுவா சொன்னார், 10 கற்பனையை சொன்னார். அப்போது அவன் சொன்னான், ஆண்டவரே, அவன் ஆண்டவரே, என் சிறு வயது முதல் நான் இதை கடைபிடித்து வருகிறேன் என்று சொன்னார். அவன் நினைத்தான், உடனே எனக்கு நித்திய ஜீவன் கிடைத்துவிடும் என்று சொல்லி. சர்வ வல்லமையுள்ள தேவன் அவனை உற்று பார்த்தார். அவன் உற்று பார்த்த போது அவனிடத்தில் ஆஸ்தி இருப்பதை கண்டார். இப்போது சொன்னார், நீ போய் உன் ஆஸ்திகளை விற்று தரித்திரருக்கு கொடுத்துவிட்டு நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். ஏனென்று சொன்னால், ஆஸ்தி இருந்தால், ஆஸ்தி மீன்ஸ் ஆசை இருந்தால், ஆஸ்தி மீன்ஸ் ஆசை இருந்தால் நீ வருகிற வழியில் திரும்பி பார்ப்பாய், லோத்தின் மனைவி ஆகி விடுவாய். நான் என்னுடைய புருஷனார் அபிரகாமிடத்திலிருந்து சம்பாதித்தது, கொள்ளையடித்தது எல்லாம் நான் விட்டு வருகிறேன். நான் எப்படி தேவதூதர்கள் கூப்பிடுகிற இடத்திற்கு நான் கடந்து போவது என்கின்ற ஐயம் உண்டாகும். அந்த ஐயத்து நிமித்தமாய் நீ உப்புத்தூணாக வேண்டியது இருக்கும். அதனால் தான் சொல்றார், நீ சம்பாதிக்க வேண்டியது நன்மையானதை, இப்பிரபஞ்சத்திற்கு ஏற்றவைகள் அல்ல. அது ஒரு நாள் உன்னை கைவிட்டு போகும். உலக சிநேகம், உலக ஆஸ்தி, உலக அந்தஸ்து எல்லாம் ஒரு நாள் உன்னை விட்டு கையை விட்டு போகும். அதை விட்டுவிட்டு நீ என்னுடன் வர வேண்டுமானால் அது இல்லாதவனாயிரு. உன்னிடத்தில் இருப்பதை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினால் நித்திய ஜீவனை புறம்பாக்கினான். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அவன் நித்திய ஜீவனை உதறி தள்ளிவிட்டு ஆஸ்திக்கு பின்னாடி கடந்து போனான். இந்த ஆஸ்தி அதிகபட்சம் 80 வருடங்கள் உன்னிடத்தில் வேலை செய்யும், 80 வயது வரை. அதுக்கு பின்னாடி இந்த ஆஸ்தி யாரு கொடுத்துட்டு போவ? Praise Yeshua. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்களேன், நாம நம்முடைய பிள்ளைகளை முட்டாளாக்குற பழக்கம் நம்மகிட்ட இருக்கு. நாம சம்பாதிச்சு நம்முடைய பிள்ளைகளுக்கு வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப அந்த பிள்ளை சம்பாதிக்கணுமா வேண்டாமா? அந்த பிள்ளைக்கு சுயபுத்தி வேணுமா வேண்டாமா? அந்த பிள்ளை அவனுடைய வாழ்க்கையை குறித்து அவன் என்ன செய்யணும்? சிந்தித்து அவன் சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். வெளிநாட்டில் ஒரு நல்ல கலாச்சாரம் இருக்கு. 12-13 வயசு வரைக்கும் பிள்ளைகளை சீராட்டி பாலூட்டி அவர்களை அப்படி வளர்ப்பார்கள். வெளிநாட்டு அரசாங்கம் சொல்லுகிறது, பிள்ளைகளோடு கூட தாய் அல்லது தகப்பன் கூட இருந்து பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். வேலைக்கு போகக்கூடாது ஒருவர். நன்றாக புரியுது? நான் யூகே பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு 18 வயதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளை உதறி விடணும். அப்பதான் அந்த பிள்ளை தன்னுடைய காலில் நிக்குமா. சொந்த காலில் நிக்கிறதுக்காக அந்த பிள்ளைகளை விரட்டி விடுறாங்க. சம்பாதிச்ச சொத்து கொடுக்க கூடாது. யோசிக்கிறீங்களா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்ம பிள்ளைகளை நாசம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பிள்ளைகள் சுய காலில் நிக்கிறதுக்கு நம்ம விடுறதில்லை. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை என் தேவன் இதைத்தான் சொல்லுகிறார். முதல்ல ஏன்னா நீங்களும் நானும் சம்பாதிக்கிற எந்த சொத்தையும் நாம கொண்டு போறதில்லை. அப்ப சொத்துக்கு பின்னாடி, ஆஸ்திக்கு பின்னாடி, அந்தஸ்துக்கு பின்னாடி நீங்களும் நானும் கடந்து போக கூடாது. இதெல்லாம் பாதியில வந்தது பாதியிலே போயிரும். உண்மை சொல்றேன், எனக்கு என் தாய் தகப்பன் என் பாதியில் வந்தவர்கள், என் மனைவி மக்கள் என் பாதியில் வந்தவர்கள். உடனே நினைப்பீங்க, தாய் தகப்பனும் பாதியிலே வந்தாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆமேன். ஏனென்றால் உலகம் உண்டான போதே நான் இருக்கிறேன். அவருடைய உள்ளங்கையில் என்னை பொறித்து வைத்திருந்தார். உன்னையும் அப்படித்தான், உன்னையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்தார் உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே. அப்படிப்பட்ட நாம் இந்த பூமியிலே வந்தோம். வந்தவர்களுக்கு பரலோகத்தின் தேவன் இந்த ஜடத்திற்கென்று ஒரு தகப்பனையும் ஒரு தாயையும் கொடுத்தார். இவர்கள் ஒரு நாள் போய்விடுவார்கள். வளர்ந்த பின்பு இந்த ஜடத்திற்கென்று மனைவி அல்லது புருஷனை கொடுக்கிறார். இவர்கள் பாதியில் போய்விடுவார்கள். அதற்கு பின்பு பிள்ளைகளை கொடுக்கிறார். அந்த பிள்ளைகளும் பாதியில் போய்விடுவார்கள். தன்னந்தனியாகத்தான் நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போக வேண்டும். யாரும் கூட வர மாட்டார்கள். ஒரு காலத்திலே நம்முடைய இந்தியாவிலே புருஷன் இறந்துவிட்டால் புருஷனுக்கு துணையாக மனைவி கடந்து போக வேண்டும் என்று சொல்லி அக்கினியிலே பிரவேசிக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை உடைப்பதற்காக பல ஆயிரம் பேர் போராடி அந்த சட்டத்திலிருந்து விடுதலை பெற்று தந்தார்கள். இன்றைக்கு நமக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அந்த சுதந்திரம் எதற்கென்று கேட்கிறேன்.
அடிமைத்தனத்தோடு வாழ்வதற்கா என்று கேட்டால் இல்லை. சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய சமூகத்தில் நாம் கடந்து போவதற்காக. நாம் இன்றைக்கு சுதந்திரம் இல்லாமல் பிசாசுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசுடைய கிரியைகளுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் நமக்கு நாமே அடிமையாக இருக்கிறோம்? நம்முடைய மாம்சத்துடைய கிரியைகளுக்கு நாம் அடிமை, நம்முடைய கண்ணின் கிரியைகளுக்கு நாம் அடிமை, நம்முடைய ஜீவனத்தின் பெருமைக்கு நாம் அடிமை. இது பிசாசினால் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டிய நேரம் ஒன்று இருக்கிறது. எத்தனை பேர் நிதானித்து பார்க்கிறீர்கள்? நான் எப்படி இப்பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய சரீர மாம்ச இச்சைகளுக்கும் விரோதமாய் போராடுகிறேன்? என்னிடத்தில் போராட்டம் இருக்கிறதா? போராட்ட குணாதிசயம் என்னிடத்தில் இருக்குமானால் என்னுடைய மாம்ச இச்சைகளுக்கு விரோதமாக நான் போராடி ஜெயித்திருப்பேன். என்னுடைய கண்ணின் இச்சைகளுக்கு விரோதமாக நான் போராடி ஜெயித்திருப்பேன். என்னுடைய ஜீவனத்திற்கு விரோதமாக எழும்புகிற என்னுடைய கிரியைகளை நான் போராடி ஜெயித்திருப்பேன். எத்தனை பேர் போராடுகிறீர்கள்? Praise Yeshua. இல்லை. ஏனென்றால் நீங்களும் நானும் யாவை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம். போராடவில்லை என்று சொன்னால் வஞ்சிக்கிறவர்களாயிருக்கிறோம். உலகம் போகிற திசையில் போய்கொண்டிருக்கிறோம். நீரோட்டம் வேகமாக ஓடும் ஒரு நாள் மேடான ஒரு திசையிலிருந்து பள்ளத்திலே பாயும் போது அந்த நீரோட்டத்திலே கடந்து போகிறவன் மரணத்திற்குள்ளாக கடந்து போவான். அல்லேலூயா. ஆனபடியினால் எதிர்நீச்சல் போடுகிற போராட்ட குணம் உன்னிடத்திலும் என்னிடத்திலும் கடந்து வர வேண்டும். எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது இந்த போராட்ட குணம்? இந்த பாவத்திற்கு விரோதமாக நான் போராடுவேன், இந்த பாரம்பரியத்திற்கு விரோதமாக நான் போராட போகிறேன். எத்தனை பேர்ட்ட இருக்குது? குணம் இல்லையே. Praise Yeshua. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்ய அறிந்திருந்தும் அவன் நன்மை செய்யவில்லை என்று சொன்னால் அவன் பாவத்திற்குள்ளாக கடந்து போகிறான். போராடுகிறது ஒரு நன்மை. அல்லேலூயா. சங்கீதங்களுடைய புஸ்தகம் 37வது சங்கீதம் 27வது வசனத்தை வாசிங்க.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய்.
ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவன் தாவீதோடு கூட இருந்து சொல்லுகிறார், தீமையை விட்டு விலகி நன்மை செய். நம்ம என்ன செய்யறோம்? நன்மையை விட்டு விலகி தீமை செய்து கொண்டிருக்கிறோம். நன்மை செய்ய விருப்பமில்லை. நன்மை செய்ய பரிசுத்த வேதம் கற்றுக் கொடுக்கிறது, ஆனால் நன்மை செய்வதில்லை. ஏன்? தீமை செய்ய பார்க்கிறோம். ஏன்னா தொட்டி வெடிப்பா இருக்கு, ஜீவ தண்ணீர் நிக்க மாட்டேங்குது. கிரியை நிமித்தமாக, நம்முடைய துர்க்கிரியைகளை நிமித்தமாக, மாம்ச இச்சைகளை நிமித்தமாக, பாவத்தை நிமித்தமாக தொட்டி வெடிப்புள்ளதாய் மாறினபடியினால் நற்கிரியைகள் இல்லை, துர்க்கிரியைகள் உள்ளே வந்திருக்கிறது. தொட்டி வெடிச்சா என்ன நடக்கும் தெரியுமா உங்களுக்கு?
அண்ணனுக்கு தான் தெரியும். தொட்டி வெடிச்சா என்ன நடக்கும் தெரியுமா? வெடிப்புல பாசி வரும். வெடிப்புல பாசி வரும். தொட்டி நீங்க எவ்வளவு வேணாலும் கழுகலாம், ஆனா வெடிச்ச இடத்துல என்ன செய்யும் தெரியுமா? பாசி வரும். இந்த பாசி என்ன செய்யும்? வைரஸை உண்டு பண்ணும். Praise yeshua. இதுதான் ஐயா உனக்கு எனக்கு நடக்கும். என் இருதயமாகிய தொட்டி வெடித்து விட்டால் சத்துருவாகிய பிசாசு உள்ளே நுழைந்து விடுவான். அதுக்குதான் தேவன் சொல்றார், வேண்டாம், தொட்டியை முதல்ல செக் பண்ணிடு, தொட்டி நல்லா இருக்கணும். Praise yeshua. யாவாகிய யாஷுவா மேசியா உனக்குள் கிரியை செய்ய வேண்டுமானால் உன் தொட்டி நல்லா இருக்கணும்ன்றாரு. நாம தொட்டியை நல்லா வச்சிருக்கிறோமா? தொட்டி ஆகிய இருதயம் நல்லா இருக்கா? எத்தனை பேருக்கு நல்லா இருக்குது? எத்தனை பேருக்கு திருக்குள்ளதா இருக்கு? எத்தனை பேருக்கு கேடு உள்ளதா இருக்குது? எத்தனை பேருக்கு சதையால் நிறைந்திருக்கிறது தெரியாது. Praise yeshua. அதனாலதான் தேவன் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்றார், தீமையை விட்டு விலகி நன்மை செய். நன்மை.